ஸோ படத்துடைய கதைன்னு பார்க்கும்போது jayam ravi ஒரு பொண்ணை ரொம்ப உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறார். இவருடைய கொள்கை குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு நினைக்கிறார். அந்த பொண்ணு அதை ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் ஆகும்போது வேண்டாம் ஜெயம் ரவின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த என்கேஜ்மெண்ட்கே வராமல் போயிடும். ஸோ இதனால் மனம் உடையிற jayam ravi நிறைய பெண்கள், நிறைய காண்டம், நிறைய விஷயங்களில் ஜாலியாக இருக்கிறார். சரக்கை போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கிற jayam ravi என்ன ஆச்சுன்றதை ஒரு பக்கம் இருந்தால், இந்த பக்கம் வந்து நம்ம nithya menen குண்டு தேவதை. ஸோ அந்த படத்தில் ஃப்ரேமில் பார்க்கும்போது அப்படி ஒரு அழகு. ஸோ அப்படி ஒரு குண்டு தேவதை nithya menen வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப லவ் பண்ணுறாங்க. கல்யாணம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணதுக்கப்புறமா வேலை நிமித்தமாக இருக்கும்போது திடீர்னு போய் பார்க்கும்போது அவர் வந்து வேறொரு பெண்ணோட இருக்கிறத பார்த்தோன்னே இவர் வந்து ஃபங்காகி அதோட இந்த ஆண்கள் வர்க்கமே வேண்டாம் ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பட்சத்தில் குழந்தை மட்டும் பெற்றுக்கணும், எனக்கு ஆண்கள் வேண்டாம்னு சொல்லி இருக்கும்போது அப்போது குழந்தை பெற்றுக்கிறதுக்காக இவங்க வந்து செயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு போய் அதில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்த நித்யா மேனனும் ஜெயம் ரவியும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து மீட் ஆகுறாங்க. ஸோ அந்த மீட் ஆகும்போது அந்த குழந்தை nithya menen jayam ravi இந்த ட்ரையாங்கிளில் வந்து நடக்கிற விஷயங்கள் தான் கதை.